வணக்கம் காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுக்கு திருக்கை மீன் குழம்பு செய்து காட்ட போகிறேன். தேங்காய்ப்பால் இல்லாமல். அதுதான் இதோட ஸ்பெஷல் ரெசிபி. என்னென்னு சொன்னால், திருக்கை மீனை நீங்கள் எப்படி துண்டு துண்டாக வெட்டி கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ. அதோட முருக்கங்காய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சுக்கொள்ளுங்கோ. அதோட தக்காளி தக்காளி வந்து இப்படி டின்னில் வர்றதோ போத்தில் வர்றதோ என்னென்றாலும் ஓகே. கொஞ்சம் துண்டு துண்டாக இருந்தால் அதை நசிச்சு இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ. தக்காளி வந்து துண்டு துண்டாக இருந்தால் அந்த டின்னில் வர்றது நல்லா இருக்காது. அதுக்கு அதால் தான் அதோட தேங்காய் எண்ணெயில் தான் நான் இது வதக்கி செய்ய போகிறேன், சமைக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து இங்கே குளிரண்டபடியால் பாருங்க இப்படி உறைஞ்சி போயிருக்கும். அது சட்டி கொஞ்சம் சூடாகி அதுக்கு பிறகு அது இலகும் வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எண்ணெய் கொதித்த பிறகு அதுக்கு பிறகு தான் நாங்கள் எல்லாம் தாளித்து செய்ய போகிறோம். இந்த மண் சட்டியில் செய்ய சமைக்கக்குள்ள தேங்காய் எண்ணெய் வந்து நுரைக்கும், அது பிரச்சனை இல்லை. இதோட நான் முதல்ல வந்து என்ன செய்ய போகிறேன்னா, வெந்தயம் வெந்தயம் வந்து வெந்தயமும் பெருஞ்சீரகமும் நச்சீரகமும் சேர்த்து பொரிய விட போகிறேன். நச்சீரகம் வந்து சில பேர் பவுடர் போடுறவேன். ஆனால் நான் இப்படி கறி வைக்கக்குள்ள என்ன செய்கிறேன்னு சொன்னால் இப்படி முழுசாகவே போடுறேன் நான். ரெண்டு மூணு ஒரு மாதிரி தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் வதங்கி வரைக்குள்ள அதுக்கு பிறகு அதோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். அதை போட்டு என்ன செய்யணும் என்றால் அதோடு சேர்ந்து கொஞ்சம் அது ப்ரௌனாக வந்து அந்த வாசம் வரணும் பொரிஞ்சு, அப்போ தான் நல்லா இருக்கும். பச்சை மணம் போய் அதுக்கு பிறகு நாங்கள் வெங்காயம் வெங்காயத்தை வந்து நீங்கள் எப்படி ச கட் பண்ணுவீங்களோ அப்படி கட் பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்க விடணும். அதோட இனி பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. பச்சை மிளகாய் கறிவேப்பிலை வந்து பச்சை மிளகாய் வந்து நீங்கள் எவ்வளவு சாப்பிடுவீங்களோ உங்களை அளவு அளவுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். ஏனெண்டா அது பச்சை மிளகாய் கொஞ்சம் நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் வந்து நிறைய போடுறேன் இல்லை, நான் எவ்வளோ எடு சமைப்பேனோ அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் உரைப்பு சாப்பிடக்கூடியாக்கள் வந்து ஒரு அஞ்சு ஆறு மிளகாயும் போடலாம். நான் ஒரு மூன்று தான் போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து வதங்க வந்து இந்த வெள்ளை வெள்ளை வெங்காயத்தில் வந்து தண்ணி விடும் நிறைய, வதங்குறதுக்கு லேட் ஆகும். அதுவும் இந்த மண் சட்டியில் கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும். அப்போ என்ன செய்கிறேன்னா, அந்த வெங்காயம் வந்து தண்ணி உடனே வற்றி வதங்குறதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது, உப்பு போடணும். வெங்காயம் நீங்கள் வதங்கிக்குள்ள கொஞ்சம் உப்பு போட்டு பாருங்கள், டக்குன்னு தண்ணி வற்றி பொரிய தொடங்கிடும். அப்படி வெங்காயம் கொஞ்சம் ஒரு வதங்கி வந்த உடனே இந்த சோஸை நாங்கள் அதுக்குள்ளே போட்டு நல்லா வதங்க வைக்கணும். சோஸை நல்லா வதங்கி வரைக்குள்ள அந்த பச்சை மணம், தக்காளியில் பச்சை மணம் எல்லாம் போய் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லா இருக்கும். தக்காளி பச்சை மணம் இருந்துச்சுன்னு சொன்னால் டேஸ்ட் இருக்காது. அப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம், எட்டு பத்து நிமிஷம் என்றாலும் எடுக்கும். மெல்லிய சூட்டில் அதை கொஞ்சம் வதங்க விடுங்க. பாருங்க எப்படி வதங்கி வருதுன்னு அந்த எண்ணெயில் இப்படி நல்லா வதங்கி வந்து திக்காக வந்துட்டுது பார்த்தீங்களா? அந்த முதல் தண்ணியாக இருந்தது இப்படி திக்காக வரணும். அப்போ தான் கறி நல்லா த நல்ல திக்காக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்படி வந்த பிறகு நாங்கள் நான் வந்து இதை வதங்கின பிறகு தான் தூளை அதுக்குள்ளே போடுறேன். நான் தூளும் வந்து நீங்கள் எவ்வளோ உரைப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்றது தான் அளவு போடுங்கோ. அது உங்களுக்கு தெரியும் தானே எப்படி போடுறேன்ட்டு. இப்போ நாங்கள் ஒரு ரெசிபியை காட்டுறோம்னா அதிൻ്റെ அளவு தான் போடணுமெண்டு இல்லை. சில பேர் கூட உரைப்பு வேணுமா ஆனாக்கள் உரைப்பு போடுங்கோ, உரைப்பு சாப்பிட முடியாதாக்கள் குறைச்சி போடுங்கோ. அதையும் வந்து தூளை நான் ஏன் முதலே சோஸில் போடுறேன்னு சொன்னால், கொஞ்ச நேரம் போட்டு அதை வதங்க விட்டீங்கன்னு சொன்னால் அந்த தூளில் இருக்கிற எரிவுத்தன்மையும் குறைஞ்சி போயிடும். அதோடு வந்து பச்சை மணம் போயிடும், தூளில் மணம் நல்லா போட்டு அதோட எரிய விடக்கூடாது. அடுப்பை கொஞ்சம் மெல்லிய சூட்டில் வச்சு இப்படி வதங்க விடுங்கோ. மண் சட்டியில் ஏண்டபடியாக கொஞ்சம் கூட நேரம் எடுக்குது. மெல்லிய சூட்டில் போட்டு இப்படி வதங்கி பாருங்க, இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுது. நல்லா திக்காக வந்துட்டுது, தண்ணி எல்லாம் வற்றி. அதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், சுடு தண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு சுடு தண்ணி தான் விட போகிறேன். அதோட கொஞ்சம் மஞ்சள் போட்டு நான் மஞ்சள் வந்து மீன் கறிக்கு கட்டாயம் தேவை. முதல் நான் திருக்க வந்து வெட்டி கழுவைக்குள்ளேயே வந்து மஞ்சள் போட்டு தான் கழுவி எடுத்தேன் நான். இருந்தாலும் இதுக்குள்ளே கறிக்குள்ளேயும் கொஞ்சம் மஞ்சள் போடத்தான் வேணும். திருக்க வந்து அவ்வளோ வெடுக்கு மணம் இருக்காது, ஆனால் போட்டால் ந கறி பார்க்குறதுக்கும் வடிவாயம் இருக்கும். பாருங்கள், நல்லா திக்காக வதங்கி வந்துட்டுது. இப்படி வரணுமே தான் முக்கியம். இப்படி வதங்கி நீங்கள் சட்டியை மூடாதீங்க. தூளை போட்டுட்டு எப்பவும் உடனே மூடி வைக்கக்கூடாது. மூடிட்டோம்னு சொன்னால் என்ன நடக்குமெண்டா அந்த தூள் மணம் போகாது. அதான் இந்த பச்சை மணம்னு சொல்லுவேன், தூள் மணம்ண்டு. மூடக்கூடாது உடனே. உரைப்பும் நீங்கள் இப்படி திறந்து விட்டுட்டு செ சமைச்சிங்கன்னு சொன்னால் உரைப்பும் குறைஞ்சி வரும், நல்லா இருக்கும். அதோட இப்போ என்ன சுடு தண்ணியை விடுறேன் நான் பாருங்க. அதோட சுடு தண்ணி விடணும். சுடு தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடணும். அது சு ஆல்ரெடி கொதிச்சு தண்டபடியாக பாருங்கள் டக்காண்டு பொங்கி வந்துடும். இப்படி வந்த பிறகு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, புளி உப்பு புளி எல்லாம் நான் நீ மீன் போட முதலேயே போட்டு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டு தான் பிறகு மீனை போடுறேன் நான். எல்லா கறிக்கும் மீன் கறிக்கும் அப்படி தான் செய்கிறேன் நான். கொஞ்சம் உப்பு புளி சரியாக இருந்தால் தான் இப்போ இந்த மீனெல்லாம் அவிஞ்சு வரைக்குள்ள டேஸ்ட்டு சரியாக வரும். அதுக்கு தான் நான் முதலே போடுறது. பிறகு உப்பு காணாது. என்னென்னா நாங்கள் முதல் போட்ட உப்பு உப்பு வந்து அந்த வெங்காயத்துக்கு அளவாக தான் போட்டு நான். இப்போ இவ்வளோ தண்ணிக்கும் இனி மீன் முருக்கங்காயெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு கொதிஞ்சிட்டு இந்த பாருங்க, கொதித்து வந்த பிறகு மீனை போடணும்.
திருக்கை வந்து நான் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக தான் வெட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ, என்னென்னா எனக்கு கரைஞ்சா விருப்பம் இல்லை, அதுக்காக தான் நான் இப்படி பெரிய துண்டு ச வெட்டுறேன். நான் நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வெட்டி போடுங்க. அதோட முருக்கங்காயம் போட்டுட்டு அவிய விட வேண்டியது. ச மண் சட்டி என்றபடியாக கொஞ்சம் பார்த்தா இடைஞ்சல் மாதிரி இருக்கும். ஆனால் ஓகே, அது அவிய சரியாக வரும். அப்படியே கொதிக்க விட்டுட்டு இப்போ பச்சை தூள் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட அவிஞ்ச வதக்கினபடியாக அந்த தூளில் உள்ள எரிவுத்தன்மையால் பச்சை மணமெல்லாம் போயிட்டுது. இப்போ நாங்கள் முருங்கைக்காய் அவிடுறதுக்கு வந்து மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து பொங்கி வந்துட்டு இந்த நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ ஒரு அந்த வத்தி தண்ணியெல்லாம் வற்றி முருங்கைக்காயெல்லாம் வச்சு நான் வந்து மீன் அவியறத்துக்கு வந்து இருபது நிமிஷம், எந்த மீன் கறி என்று சொன்னாலும் உப்பு புளியெல்லாம் போட்டு தூளெல்லாம் வதக்கி போட்ட மீன் போட்டதில் இருந்து ஒரு பதினெட்டு இருபது நிமிஷம் செட் பண்ணி வைக்கிறேன் நான். திருக்க மீனுக்கு எனக்கு சரியாக வந்து இருபது நிமிஷம் காணும். மூடி வச்சுட்டு பிறகு திறந்து விட்டுட்டு இப்படி நல்லா கறிவேப்பிலையெல்லாம் போட்டு ஆக கூட நேரம் அவிய விட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காது, எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதுக்காகத்தான் இதை நல்லா அப்படி துண்டு துண்டு மாதிரி இருந்துச்சுது. இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் வடிவாக காணுமா உங்களுக்கு திருக்க மீன் சமைக்கிறேன்டா. நான் எந்த மீனுன்னு சொன்னாலும் இருபது நிமிஷம் தான் இந்த க சரியான டைம் சொல்கிறவங்க, அது சரியாக தான் வர்றது அந்த டைமுக்குள்ளே சமைச்செடுக்க. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பார்த்து கொமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.